Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் காலிஃப்ளவரை வச்சு ஒரு வித்தியாசமான செய்முறையில் நல்ல ஒரு ருசியில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து காலிஃப்ளவர் பொடி வறுவல் வந்து செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. முக்கால் கிலோ காலிஃப்ளவர் எடுத்திருக்கேங்க. இது வந்து இப்போ கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இலைகள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இலைகளே இரநூறு கிராம் வரும் போல் இருக்குங்க. இலைகள் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ நம்ம காலிஃப்ளவர் கட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் வந்து நல்லா இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம காலிஃப்ளவர் எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இருக்கிறோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கோங்க. இந்த தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டுங்க. அடுத்து நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு மசாலா பொடி வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்து வச்சிட்டேங்க. ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, சின்னதாக இந்த மாதிரி ரெண்டு துண்டு பட்டைங்க. இவ்வளோதான். இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. கூடவே ரெண்டு காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேங்க. இது வந்து கலருக்காகங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. எடுத்துக்கலாம். மசாலா வறுத்தது வந்து ஒரு தட்டில் சேர்த்திட்டேங்க. இது ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் இது வந்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம காலிஃப்ளவரில் தண்ணி சேர்த்தி ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுடுதண்ணியில் சேர்த்திட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே ஏதாவது குட்டி குட்டி பூச்சி புழு ஏதாவது இருந்ததுன்னா எல்லாமே செத்து எல்லாம் தண்ணியில் அப்படியே மிதந்துருங்க. ஏன்னா காலிஃப்ளவர்னால் கண்டிப்பாக அந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும்.
இப்போ நம்ம வடித்து எடுத்த காலிஃப்ளவர் வந்து ஒரு ரெண்டு டைம் நல்லா திருப்பி பச்சை தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது இருக்கட்டும். வறுவல் செய்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுட்டோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு அன்னாச்சி முக்கு, ஒரு கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, கால் ஸ்பூன் சோம்பு. எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. வதங்கட்டும். இந்த வெங்காயம் வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியத்துக்கு குறைவாக வச்சு நல்லா எண்ணெயில் அந்த வதங்கி வந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம ரொம்ப ஸ்பீடாக வச்சு டக்குன்னு செவக்க வதக்கிட்டு அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி வதக்கணுன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னும் கூட கொஞ்சம் வதங்கணுங்க, வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தோலெல்லாம் சுருங்கி வதங்கி வந்திருக்குது பார்த்தீங்களா. இந்த டைமில் வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் அளவு அரைச்சி வச்சுருக்கோங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து மீடியம் சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதுங்க. இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் கறி மசாலா, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் ரெண்டும் சேர்த்திக்கலாங்க. கூடவே வந்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இந்த பொடியிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ லைட்டாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிட்டுங்க. கூடவே ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. நீங்கள் கடலை மாவு சேர்த்திக்கலாம், இல்லைன்னா பொட்டுக்கடலை மாவும் கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம மாவு சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டோங்க. நல்லா வதங்கி இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த டைமில் நம்ம வந்து காலிஃப்ளவர் சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுக்கலாங்க.
ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. இது கூட ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கலாங்க. இது சேர்த்தும் போது ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்குங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்திட்டு கலந்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஏன்னா இந்த காய் கொஞ்சம் வெந்து வரணும் இல்லைங்களா, அதனால அதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திக்கலாம். இன்னொரு ரெண்டு ஸ்பூன் அளவு தெளித்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். மூடி போட்டுக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா வெந்து வரட்டும். இடையில வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கலந்து விட்டுருந்தேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு காலிஃப்ளவர் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. இந்த காலிஃப்ளவர் பார்த்தோன்னா நம்ம இப்படியே வந்து தனியாகவே சாப்பிட்றதுனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதோட வந்து தோசை சப்பாத்திக்கெல்லாம் அப்படியே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதோட நம்ம சைடிஷாகவும் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து காலிஃப்ளவர் வந்து பொடி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. இதே மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது சாப்பிட்டு பார்த்தா தாங்க அதனோட டேஸ்ட்டு தெரியும். அவ்வளோ நல்லா பிரமாதமாக இருக்குதுங்க. ஒரு டைம் இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.